திமுக அரசு செஞ்சது வந்து தப்புங்கிறீங்களா? உங்கள் கூட்டணி ஆட்சி தானே, அவங்க தான் பிடிச்சிருக்காங்க. சிபிசிஐடி ஒப்படைக்காமல் நேராக போலீஸ் பிடிச்சாங்களா? அப்போ அது தப்புங்கிறீங்களா? அப்போ வந்து நீங்கள் யார் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? திமுக அரசு மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா? எப்போ பார்த்தாலும் RSS BJP இதை வந்து வறண்டாமல் சுரண்டாமல் வர இருக்க முடியாது, தூக்கம் வராது. சரியா? எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே வன்னி அரசுங்கிறவரோட எடுபடி அந்த ஆள் பார்த்தீங்கன்னா அவனும் அப்படி தான் பேசிட்டீங்க. அதெல்லாம் மரியாதை கொடுக்கக்கூடாது. மத கலவரம் ஜாதி கலவரம் மூட்டி விடுறாங்களா என்ன மரியாதை கொடுக்குறீங்களா? இந்த அண்ணா பல்கலைக்கழகம் பிரச்சனை வந்து வந்தப்போ எல்லோரும் வீடியோ போட்டாங்க, பேசினாங்க, லைக் கமெண்ட்டு எல்லாம் வீடியோ வியூஸ்லாம் போய் சம்பாதிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எவனும் பேச மாட்றாங்களே, ஏன் வேறு வேறு பிரச்சனை வந்துச்சுன்னு போயிட்டாங்க போல். ஆமாம், அந்த ரொம்ப வருஷமாக வேங்கை வயலில் வந்து மலத்தை கலந்தவன் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அது வந்து அங்கே உள்ள ஆளே கலந்துட்டு அவங்களே வந்து நாடகம் ஆடிருக்காங்க. இப்போ தெரிஞ்சு போச்சு. இதை மறைக்கிறதுக்கு வந்து நம்ம அண்ணன் திருமாவளவன் அண்ணன் வந்து ஆமாம் இல்லைன்ட்டு போனால் முடிஞ்சு போச்சு. இது தேவையில்லாமல் என்ன பண்ணுறாருன்னா RSS BJP இதெல்லாம் தேவை இழுக்கணுமா? இது செஞ்சவன் எவன் தெரிஞ்சு போச்சு, பிடிச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. அதுக்கு வந்து இது பண்ணிட்டு போகாமா, இது வந்து இந்த நேரத்தில் வந்து பண்ணலாமா? இவங்கெல்லாம் வந்து உண்மையான குற்றவாளி பிடிக்கணும். உண்மையான குற்றவாளி தான் பிடிச்சிருக்காங்க. அப்போ திமுக அரசு செஞ்சது வந்து தப்புங்கிறீங்களா? உங்கள் கூட்டணி ஆட்சி தானே, அவங்க தான் பிடிச்சிருக்காங்க. சிபிசிஐடி ஒப்படைக்காமல் நேராக போலீஸ் பிடிச்சிருக்காங்களா? அப்போ அது தப்புங்கிறீங்களா? அப்போ வந்து நீங்கள் யார் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? திமுக அரசு மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா? ஆனால் இது வந்து ஒரு என்ன பேசுறதுங்கிறது அவருக்கு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன சரி, இவர் ஒரு அப்படி தான் பேசுவார். எப்போ பார்த்தாலும் RSS BJP இதை வந்து வறண்டாமல் சுரண்டாமல் வர இருக்க முடியாது, தூக்கம் வராது. சரியா? எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே வன்னி அரசுங்கிற இவரோட எடுபடி அந்த ஆள் பார்த்தீங்கன்னா அவனும் அப்படி தான் பேசிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் மரியாதையே கொடுக்கக்கூடாது. மத கலவரம் ஜாதி கலவரம் மூட்டி விடுறாங்களா என்ன மரியாதை கொடுவீங்களா? மக்கள் அமைதியாக இருக்கணும், அன்றாட இயல்பான வாழ்க்கை வாழ்ந்துருக்காங்க, அவங்கள அப்படி இருக்க விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அப்போ அவங்களாம் மரியாதை கொடுக்கணுமா? அண்ட் ட்விட்டரில் போய் பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் RSS BJP RSS BJP இதை தவிர வேறு கட்சி இங்கே இல்லையா? அப்போ நீ வந்து விளம்பரப்படுத்துன்னு நினைக்கிறேன். RSS பிஜேபிக்கு வந்து விளம்பரப்படுத்தி விடுற. சரி, நம்ம சொல்ல வந்ததை விட்டுட்டு வேலை போயிட்டு இருக்கோம். அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த அவனை பிடிச்சாச்சு. வழக்கம் போல் அவன் பாத்ரூம் வாய்க்கு வந்து காது உடஞ்சி போச்சு. அது விடும். அது வந்து நம்ம முதல்வர் ஸ்டாலினும் அப்பாவும் அந்த மற்றவங்களாம் பேசுகிறோம் பார்த்தீங்கன்னா, முதல் ஸ்டாலின் பேசுகிற விடுங்க, அவர் வந்து எது எழுதி கொடுத்தா அவர் படித்து பேசுவார். அவர் வந்து அதை விட்டுருங்க, அவரை பாவத்தணும்னு சொல்லணும். அப்பாவுக்கு வந்து தெரியாதா? அவர் என்ன சொல்கிறாரு பாருங்க, என் தம்பி என் தம்பி ஞானசேகரன் என்ன அர்த்தத்தில் பேசுகிறாரு? அவன் என்ன போய் கிரிக்கெட் விளையாண்டு போய் பாகிஸ்தான் ஜெயிச்சு வந்தானா, இல்லை இவங்க பங்களாதேஷை ஜெயிச்சு வந்தானா, இல்லை வேறு நாட்டில் போய் கப்புலாம் வாங்கிட்டு வந்தானா? என் தம்பிங்கிறீங்க.
இதில் வந்து என்ன தெரியுது? நீங்கள் உங்களோட பேச்சில் வந்து நீங்கள் வந்து திசை திருப்புறதுக்கு அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இதை பற்றி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் தம்பிங்கிறீங்களே, அவன் என்ன நல்ல காரியம் பண்ணிட்டா உங்கள் தம்பிங்கிறீங்க. இப்போ உங்கள் தம்பி இப்போலாம் அப்படி தான் திரிவாங்க போல். ஒரு எந்த இடத்துல இருந்து பேச என்ன பேசணும்னு கூட தெரியாமல் இப்படி பேசிக்கிட்டு இருந்தால் உங்கள் வயசு என்ன, உங்களோட இருக்கிற அனுபவம், உங்கள் அனுபவம் என்ன? நீங்களாம் வந்து தென் மாவட்டத்தில் உள்ள ஆளுங்கன்னா காரி துப்புவாங்க. தென் மாவட்டத்துக்கு நீங்களாம் அசிங்க பிடிச்ச ஆளாக தெரியுங்க, கேவலமாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்ட மக்களை வந்து அவங்க அவங்களே செருப்பால் அடிச்சுக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் பேசுகிற பேச்சு, நீங்கள் நடந்துக்கிற முறை, நீங்கள் வந்து தென் மாவட்டத்துக்காரன்னு சொல்லிக்காதீங்க. அதுதான் எல்லாத்துக்கும் வருத்தமாக இருக்கும். இப்படி தான் என்ன செய்ய, நம்ம மக்கள் வாங்கிட்டு வந்து வரோம் அப்படி.